வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.8.2024 வெள்ளிக்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, உங்களுடைய பல நாள் ஆசைகளை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு உங்கள் பொருளாதார வரவையும் நீங்கள் அதிகரித்து கொள்ளும் நாளாக இருக்கிறது. மேலும் கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் இருந்தது. அவை யாவும் இன்று நல்லபடியாக விலக்கப்பட்டு ஒரு நல்ல நிலை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இந்த நாள் நீங்கள் தொட்டது துலங்குவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியுடனே இருக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எதிலுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. எந்த புது முயற்சியிலும் இறங்காமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று நிதானமாக இருந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுனராசி. மிதுனராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதால், மேலும் உங்களுடைய பெரியவர்களுடன் ஆலோசித்து செய்வதாலும் எந்த தடைகளும் இன்றி நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். மேலும் உங்களை விட வயதில் பெரியவர்களுக்காக இன்று நீங்கள் உழைத்து கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு உரிய வேலைகளை செய்து கொடுத்து மன நிறைவு காணும் நாளாகவே இருக்கிறது. இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்வதோடு உங்களுக்குமே நன்மை பெற்றுக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு குடும்பத்துடன் சேர்ந்து அந்த வேண்டுதலை நல்லபடியாக முடித்துக் கொள்வீர்கள். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சுப நிகழ்ச்சி தடைகளும் விலகப்படுவதை கண்கூடாக காண்பீர்கள். திருமண நிகழ்ச்சி சம்பந்தமாக புதிய முயற்சிகள் பேசும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இதனால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். பணவரவும் தாராளமாக இருப்பதால் இன்று மிகவும் சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் அதில் தடையும் தாமதமும் ஏற்படுவதால் மிகவும் மனம் நொந்துதான் போவீர்கள். ஏற்கனவே பல புதிய வேலைகள் இன்று ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். அதுவும் முடியாமல் போவதால் ஒருவித மனச்சோர்வு ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் எந்த புது முயற்சியும் இன்று தொடங்காமல் நாளையோ அடுத்த நாளோ செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விடுவதே நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் அதற்கு வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். தொழிலிலும் பல நாளாக இருந்த தேக்க நிலை மாறி நல்ல பொருள் வரவும் லாபமும் ஏற்படும் நாள். இன்று மற்றவர்களுடன் ஆலோசித்து செய்து முடிப்பதால் அனைத்து வேலைகளுமே நல்லபடியாக முடிந்து மிகவும் மனநிறைவு தரும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பங்களுக்கு தீர்வு கிடைப்பதோடு உடல் நிலையிலும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் பண தட்டுப்பாடும் இன்று முற்றிலும் நீங்குவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இதுவரை எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இன்று மிகவும் பிரகாசமாக தெரியும் நாளாக இருக்கிறது. இன்று காலையிலிருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சியும் அதற்கு கிடைக்கும் நல்ல வரவேற்பையும் பார்த்து நீங்களே சற்று பெருமை கொள்ளும் நாளாகவே இருக்கும். மேலும் மற்றவர்களும் உங்களிடம் வந்து ஒரு சில உதவிகள் கேட்பார்கள். நீங்கள் மனமுவந்து செய்து அதனால் மன நிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் நிதானமாக செய்தீர்கள் என்றால் ஓரளவு நன்மை பெறலாம். அவசரப்படாமல் பதட்டமின்றி செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும் என்றே சொல்லிவிடலாம். மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாகவும் கவனமாகவும் பேசுவது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்று நாள் முழுவதுமே மனம் ஒருமைப்பாடுடன் இருக்க தெய்வ வழிபாடு செய்வதும் மேலும் நிதானமாக இருந்து இந்த நாளை நீங்கள் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும் நாள். இதற்கு உங்கள் செயல்பாடே காரணமாக இருக்கும். பல நாளாக பலராலும் முடிக்க முடியாத வேலைகளை கூட இன்று உங்கள் தனித்திறமையால் முடித்து காட்டுவீர்கள். மேலும் தொழிலும் நல்ல வளர்ச்சி அடைவதால் இன்று யாவுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு நீங்கள் வெற்றி காண வேண்டிய நாள். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாமல் உங்களுக்கு எடுக்க வேண்டிய முக்கிய முடிவை பலருடன் கலந்து ஆலோசித்தும் மேலும் இன்று முடியாவிட்டாலும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட்டு விடுவது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று எந்த விஷயத்திலும் மிக கவனமாக இருப்பதோடு பண விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். எந்த ஒரு புது முயற்சி எடுத்தாலும் மாபெரும் லாபமும் ஏற்றமும் ஏற்படும். மேலும் உங்கள் வேலைகளில் ஒரு சிறு குறை கூட இல்லாமல் நல்லபடியாக முடித்து காட்டி மற்றவர்களின் பாராட்டையும் பெறுவீர்கள். இன்று மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.